Shakthi Online T V வியூவர்ஸ்க்கு வணக்கம். நவராத்திரி நெருங்கிடுச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்மள நிறைய பேருக்கு நவராத்திரியோட வரலாறு தெரியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோல குட்டியா சுருக்கமா நவராத்திரியோட வரலாறு பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த முவ்வுலகத்தையும் ஏராளமான அசுரர்கள் ஆட்டி படைச்சிட்டு இருந்தாங்க. அதுல முக்கியமா மது கைடபன், மகிஷாசுரன், தும்ரலோச்சனன், சண்டமுண்டன், சும்பன், நிசும்பன், ரத்தபேஜன் என பல அரக்கர்கள் இந்த முவ்வுலகத்தையும் ஆட்டி படைச்சிட்டு இருந்தாங்க. இந்த அரக்கர்களை அழிச்சு மக்களை காப்பாற்றணும்னு முப்பது முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகள் கிட்ட போய் இதை பத்தி முறையிட்டாங்க. மும்மூர்த்திகளும் அவங்களோட சக்திகளை வச்சு புது புது சக்திகளை படைச்சாங்க. அவங்க தான் மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, சாமுண்டி, நரசிம்மி என பல வகை ரூபங்களாக அன்னை துர்கை அவதாரம் எடுத்தாங்க. இருக்க எல்லா தேவர்களோட ஒட்டுமொத்த சக்தியாக அன்னை துர்கை உருவானாங்க. துர்கை என்ற விஷயத்தை தேவி மகாத்மியம் புராணம் விவரிக்கும். அரக்கர்களை அழித்து அன்னை மும்மூர்த்திகளுக்கு மகாசக்தியாக தோற்றுவித்து அவர்களுக்கு தங்களோட சக்தி, ஆயுதம் எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தேவி அழகான பெண் உருவம் எடுத்து பூலோகத்துக்கு வந்தாங்க. அரக்கர்களோட வேலையாட்களான சுண்டன், முண்டன் இருவரும் இந்த அழகான பெண் ரூபத்துல இருக்க மகாசக்தியை பார்த்து தங்களோட ராஜாவுக்கு ஏற்றவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. தங்களோட ராஜாவிற்கு ஏற்றவள் இவள்னு முடிவு செஞ்சு தேவி கிட்ட வந்து அவங்க ராஜாக்கள்ல ஒருவர் திருமணம் செய்து கொள்ள சொல்லி வற்புறுத்தினாங்க. தேவி அவங்க கிட்ட நான் ஒரு சபதம் எடுத்திருக்கேன் அப்படின்னு கூறினாங்க. அது என்ன சபதம்னு பார்த்தோம்னா, போர்ல இவங்களை யாரு வீழ்த்துறாங்களோ அவங்களதான் இவங்க மணப்பாங்க அப்படின்றது தான் அந்த சபதம். ஆனா அதுக்கு சுண்டனும் முண்டனும் அசுரர்கள் தேவர்கள் எல்லாமே எங்க ராஜாக்கு அடிமைதான், பெண்ணான நீ எம்மாத்திரம், மரியாதை எங்க கூட வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு தேவி தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ சபதம் செய்துவிட்டேன், எப்படி செல்கிறதோ அப்படியே நடக்கட்டும்னு கூறினார். ரத்த பீஜன் இதை சும்பன் மற்றும் நிசும்பன் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவங்க இருவரும் ஒரு ஒரு அரக்கர்களை அமிச்சாங்க. அவங்க எல்லாரையும் தேவி அழித்தார்கள். இதுல ரத்த பீஜன்னு சொல்லப்படுற அரக்கன் மட்டும் கடும் தவம் இருந்து ஒரு வரத்தை வாங்கியிருந்தான். அது என்ன வரம்னு பார்த்தோம்னா, அவன் உடம்புல இருந்து விழுற ஒரு ஒரு துளி ரத்தத்துல இருந்தும் ஒரு ஒரு ரத்த பீஜன் பிறப்பான் அப்படிங்கிறது தான் அந்த வரம். இதனால ரத்த பீஜன் உடம்புல இருந்து விழுற ஒரு ஒரு துளி ரத்தத்துல இருந்தும் ஒரு ஒரு ரத்த பீஜன் திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து எல்லா இடத்துலும் ரத்த பீஜனும் ஆனாங்க. உடனே தேவி தன்னிடம் இருக்க சாமுண்டின்ற காளி கிட்ட அவங்களோட வாயை அகலமா திறக்க சொல்லி ரத்த பீஜன் உடம்புல இருந்து விழுற ஒரு ஒரு துளி ரத்தத்தையும் குடிக்க சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க. சாமுண்டி தேவியும் தேவியோடைய கட்டளை நிறைவேற்றி ரத்த பீஜன் உடம்புல இருக்க எல்லா துளி ரத்தத்தையும் குடிச்சாங்க. இதனால ரத்த பீஜன் சோர்ந்து உயிரிழந்தான். மும்மூர்த்திகளின் சக்தியுடனும் அவங்களோட ஆயுதங்களுடனும் ஒன்பது நாட்கள் ஒன்பது பேராக போர் செஞ்சு அன்னை கடைசியில மகிஷாசுரனையும் வீழ்த்தினாங்க. சும்பன் நிசும்பன்களையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். அம்பிகை அவதாரத்தில் போது தேவர்கள் அவங்களோட ஆயுதங்களையும் சக்திகளையும் ஸ்ரீதேவி கிட்ட கொடுத்துட்டு பொம்மையாக நின்றதை குறிப்பிடுற வகையில தான் கொலு வச்சு வழிபாடு செய்யறாங்க. மேலும் ஆதிசக்தியானவள் இந்த அகிலத்தில் இருக்கும் எல்லா உயிர்களிடமும் நீர்க்கமர நிலைத்திருந்தார். அவளின்றி அணுவும் அசையாது என்பதுதான் கொலு தத்துவம். இதனாலதான் நவராத்திரி கொலுல ஓரறிவு உயிர்கள் ஆரம்பிச்சு அம்பிகை வர எல்லா பொம்மைகளையும் அதுல வைப்பாங்க. இதுதான் நவராத்திரி தொடங்கியதற்கான வரலாறு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க.